அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை தான் முருகனுடைய வழிபாடுகள் செய்வோம். இல்லாட்டி விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம், சஷ்டியில் இப்படி முருகனுக்கான விசேஷமான நாட்களில் தான் முருகனுடைய பதிவுகள் நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அந்த மந்திரங்கள் சொல்கிறது, வழிபாடுகள் எல்லாம் செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்வோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் கஷ்டங்கள் வரலாம், பண கஷ்டங்கள் வரலாம், மன கஷ்டங்கள் வரலாம். அதுக்காக நம்ம வழிபாடு இந்த நாளில் தான் செய்யணுங்கிற கட்டாயமே கிடையாதுங்க. முருகனை மனமுருகி நீங்கள் இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு வழிபாட்டு முறை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும், இல்லாட்டி செய்ய ஆரம்பித்தாலே போதும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கான அந்த ஒரு மனசுக்கான கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு பணத்துக்கான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும். அதுவும் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் வச்சு முருகனை வேண்டி நம்ம செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானை யார் ஒருத்தங்க நம்பி வழிபடுறோமோ நிச்சயமாக முருகப்பெருமான் நம்ம கேட்கின்ற வரங்கள் மட்டும் கிடையாதுங்க, கேட்காத வரங்கள் செல்வங்கள் எல்லாத்தையும் வாரி வாரி வழங்குவாருன்னு தான் ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானை நம்ம மனசார வேண்டி நீங்கள் வந்து உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி இப்படி நீங்கள் வந்து முறையிடுறப்ப நிச்சயமாக தீருங்கிறது தான் ஐதீகம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வழிபாடு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம். உங்கள் கிட்ட வில்வ இலைகள் இருந்தால் வில்வ இலையை நம்ம எடுத்துக்கலாம். வில்வ இலை எங்கள் கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் போதுங்க. நம்ம வீட்டில் சுவாமி படத்துக்கு முன்னாடி எந்த தீபமாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு அகல் விளக்கு இல்லாட்டி காமாட்சி விளக்கு, ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு முருகன் படத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் உங்களுக்கான என்ன ஒரு கஷ்டம் தீரணுமோ, ஒரு மனசுக்கான கஷ்டமாக இருக்கலாம், இல்லை பணத்துக்கான ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் வந்து இது மாதிரி எனக்கு தீர்த்து கொடு முருகா அப்படின்னு மனசார நீங்கள் வேண்டி இந்த ஒரு ரூபாயை வந்து நம்ம சின்னதான ஒரு மஞ்சள் முடிச்சு வச்சுக்கணும். உங்களுக்கு வந்து மஞ்சள் முடிச்சு அந்த மஞ்சள் கலரில் துணி இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் சின்னதான ஒரு பேப்பர்லையாச்சும் மடக்கி இப்படி தனியாக நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சுருங்க. ஏன்னா எப்பயுமே இது மாதிரியான முடிச்சு பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். எப்பயுமே நம்முடைய வீடுகளில் வந்து நம்முடைய குல தெய்வத்துக்காக நம்ம வேண்டி இது மாதிரி ஏதாவது காரியங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் பெரியவங்களாம் வீட்டில் ஒரு ரூபா ஒரே ஒரு ரூபா நாணயத்தை மட்டும் வச்சு ஒரு சின்னதான முடிச்சு வச்சு அப்படி வச்சுருவாங்க. எப்போ வந்து பிரார்த்தனை வந்து முடியுதோ அப்போ வந்து அந்த குலதெய்வ கோவிலில் போயிட்டு இப்படி உண்டியில் போடுவாங்க. அதே மாதிரி தாங்க முருகனை நல்லா மனசார வேண்டி ஒரு ரூபா காயினை மட்டும் எடுத்து சின்னதான ஒரு முடிச்சு, இல்லாட்டி உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கவரில் ஆக்கி அப்படி தனியாக எடுத்து வச்சுருங்க.
எந்த விஷயங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முருகன் முன்னாடி வச்சுட்டு முருகனுக்கு முன்னாடி ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு முருகனுக்கான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் இருக்குங்க. இந்த ஒரு பாடலை நம்ம முருகன் முன்னாடி பாடுறப்ப நம்ம மனசுக்குள்ளே என்ன ஒரு குழப்பங்கள் இருக்குது, ஒரு சங்கடங்கள் இருக்குது, இல்லை பண கஷ்டங்கள் இருக்குது, எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது உடனுக்குடனே நமக்கு சரி செய்யக்கூடிய சக்தி இந்த ஒரு பாடலுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட பாடல் அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அதாவது நமக்கு வாழ்க்கையில் வந்து என்ன நினச்சி வந்து மனசுக்குள்ளே நிறைய பேத்துக்கு ஒரு பயமாக இருக்கட்டும், எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு நிறைய ஒரு குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. இல்லை ஒரு டெசிஷன்ஸ் எடுக்க முடியாமல், இல்லை ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவில் நம்ம நீங்கள் எப்பெல்லாம் மனசு கவலைப்படுறீங்களோ, எப்பெல்லாம் பிரச்சனைகள் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிதோ அப்பெல்லாம் இந்த ஒரு பாடலை முருகனுக்கு முன்னாடி உங்கள் பூஜை அறையில் இல்லை வேறு எங்கே இருந்தாலும் சரி இந்த ஒரு பாடலை மட்டும் பாடுங்க. ஏன்னா நம்ம வந்து இப்படி மனசில் கஷ்டம் நினைக்கிறதுக்கு முன்னாடியே முருகனுடைய ஏதாவது ஒரு ஸ்வரூபம் உங்களுக்கு முன்னாடி ஒரு வேல் தோணும், இல்லாட்டி யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு அந்த வார்த்தைகள், இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் முருகன் நமக்கு முன்னாடியே காமிச்சு கொடுப்பார். அப்படி இருக்கிறப்ப நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளும் நீங்கள் படிப்படியாக இந்த பாடலை படிக்க படிக்க நிச்சயமாக தீருங்கிறது தான் ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த பாடலில் இதற்கான அர்த்தங்களும் இருக்குது. நம்ம மனசில் அச்சம் வர்றப்ப, ஒரு பயம் வரப்ப ஆறு முகம் நமக்கு தோன்றுமாம். அதே மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள் வந்து நிற்கிறப்ப நமக்கு கண்ணு முன்னாடி வேலே வந்து நிற்குமா. அப்படி வேல் வந்து நின்று அந்த நம்முடைய குழப்பத்துக்கான அந்த தீர்வினை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சம் பிறக்கும், இருட்டெல்லாம் நீங்கும். இதுதாங்க இந்த முருகனுடைய அந்த பாடலுக்கான அர்த்தம். ஏன்னா இவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பாடலை நீங்கள் டெய்லி கூட உங்கள் பூஜை அறையில் நீங்கள் படித்து பாருங்கள். நிச்சயம் நல்லதே தான் நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில். இந்த ஒரு ரூபாய் நாணயம் என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் முருகனை வேண்டி முடிச்சு வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு நடந்து முடிஞ்ச கையோட பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் போய் உண்டியில் நீங்கள் காணிக்கை சமர்ப்பிச்சிடலாம். ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு. ஆனால் இந்த ஒரு பாடலை பாடி இந்த ஒரு பரிகாரம் நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ரெட்டிப்பு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். முருகன் இருக்க நம்ம வாழ்க்கையில் எந்தவித பயமும் இல்லவே இல்லைங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடித்த முருகனுடைய நாமத்தை பதிவிடுங்க. நிச்சயமாக முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுக்கணுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.